அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது, இந்த ஒரு சத்தம் வீட்டில் கேட்கவே கூடாது, மீறி கேட்டால் மிகப்பெரிய ஆபத்து. சத்தம், வார்த்தை, ஒலிகள் இவங்களுக்கெல்லாம் உண்மையிலே சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இவைகள் அப்படிங்கிறது பதிலாக இவர்களுக்கு மிக மிக சக்தி இருக்கு. அது என்ன சக்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சுலபமா சொல்றேனே. ஒருத்தர் உங்களை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா நல்ல நல்ல வார்த்தைகள் சொல்லும்போது அது உங்க மனசுல சந்தோஷமான ஒரு புகழ்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே நபர் உங்களை மிகவும் மோசமான அருவருத்தருக்க வார்த்தைகளை உங்களை திட்டும் போது வந்து பாத்தீங்கன்னா அதோட பாதிப்பு உங்களுக்கு மிகப்பெரிய அளவு வரும். உங்களால அதை வெளியே காட்ட முடியாட்டியுமே உள்ளுக்குள்ள கோபம், உடல்ல சூடு, இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். மனதளவுல இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே போலதான் நம்ம இருக்கக்கூடிய வீடு. நம்ம வீட்டுல எந்த ஒளி தொடர்ந்து ஒளிச்சிட்டு இருக்கோ அதோட தன்மைக்கு தகுந்தாற் போலவே அந்த இடம் மாற ஆரம்பிக்கும். கண்டிப்பா ஒரு சத்தம் ஒரு இடத்தோட அதிர்வலைகளை மாத்த ஆரம்பிக்கும். அதன் மூலமா அந்த அதிர்வலைகள் யார் எங்க எப்படி இருந்தாலுமே அது அவங்கள முழுமையா தாக்கும். உங்களுக்கு ரொம்ப சுலபமா சொல்றேனே, நீங்க ஒரு சின்ன ரூம் உங்க வீட்டுல செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கிளென்சிங் பண்ண பிறகு அந்த ரூம்ல வந்து தினமும் ஒரு மணி நேரம் அந்த ரூம்ல போறீங்க, உட்கார்றீங்க, தியானம் பண்றீங்க, வந்துருங்க. இதை தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் இல்லாட்டி ஒரு பதினஞ்சு நாள் பண்ணி பாருங்களேன். பதினாறாவது நாள் அந்த இடத்துல நீங்க போய் போனாவே உங்க மனம் ஒரு அமைதியான நிலைக்கு வர ஆரம்பிக்கும். ஒரு இடத்துல போய் நீங்க உட்கார்ந்துகிட்டு நல்ல நல்ல வார்த்தைகள் தினமும் சொல்லிட்டே இருங்க, உங்களுக்குள்ளே சொல்லிட்டே இருங்களேன். ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு போகும்போது உங்க மனதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான வைப் அந்த இடம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கும். இதுதான் அந்த இடத்தோட சக்தி கிடையாது. நம்ம என்ன கொடுக்கறோமோ அதான் நமக்கு கிடைக்கும், பிரதிபலிப்பு மாதிரி. இதே போலதான் நம்ம வீட்டுல நம்ம சொல்லக்கூடிய சில வார்த்தைகள், செய்யக்கூடிய சில விஷயங்கள் நமக்கே ஆபத்துல முடிய ஆரம்பிக்கும். அது என்னங்கிறத முழுமையா பார்க்கலாம். முதலாவது, நீங்க வேலைக்கு போயிட்டு வரீங்க. வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு உங்களோட கோபத்தை எல்லாத்தையுமே வீட்டுல உங்க மனைவி கிட்டேயோ குடும்ப உறுப்பினர்கிட்டயோ ரொம்ப கோபம் கோபமா காட்டிட்டே இருக்கிறீங்க. வெளியே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் வீட்டுல காட்ட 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்க வீட்டுக்கு வந்தாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கோபம் வரும். உங்க வீட்டுல உங்க மனைவி மேலதான் நீங்க கோபம் காட்டணும் அப்படிங்கறதுல வீட்டுக்குள்ள வந்தாவே உங்களுக்கு கோபம் வரும். இதே போலதான் மனைவி கணவனிடமும் நம்ம இந்த ஒரு விஷயத்த நம்மளோட பழக்கம் நினைச்சு பண்ணுவோம். ஆனா வீட்டுல யாரும் இல்லைனாலும் நம்ம கோவம் வரும். ரொம்ப சிம்பிளா சொன்னா நீங்க வெளியே இருப்பீங்க, வெளியே இருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. வீட்டுக்கு வந்தா ஏன்டா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு நீங்க ஒரு சின்னதுல ஒரு கதை கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மனுஷன் வந்து தூக்கு மாட்டிக்கிறக்கா ஒரு கயித்தை போட்டு மாட்டுறக்கெல்லாம் தயாராயிருக்கான். சரி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மாட்டலாம் அப்படின்னு அவன் வச்சிருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் அந்த கயிறு வா வா வான்னு கூப்பிடுற மாதிரியே ஃபீல் ஆச்சு. கடைசியில அருவாள் எடுத்து அந்த கயிறை வெட்டின பிறகு அதுல இருந்து ரத்தமா வடிஞ்சது அப்படின்னுவாங்க. இது அந்த காலத்துல பெரியவங்க சொல்லக்கூடிய ஒரு கதை. ஆனா இதுக்கு உள்ளர்த்தம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மனிதன் அந்த இடத்துல தன்னோட உயிரை போக்கிக்க போறான் அப்படிங்கிறதுக்காக அந்த கயிறை கட்டி, அந்த கயிறை கட்டும்போது தான் உயிர் இதுல போயிடும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவன் பண்றான். அப்ப அதை அவன் தள்ளி போடும்போது அந்த கயிறோட இருக்கக்கூடிய நெகட்டிவ் ஃபுல்லா அங்க பரவும். அதனால இந்த எண்ணம் வரும். இதை வேற மாதிரி கூட சொல்லுவாங்க. வீட்டுல ஏதாவது ஒரு கயிறு நீங்க கட்டி, சாதாரணமான ஒரு கயிறு தொங்கிட்டு இருந்தா கூட வீட்டுல பெரியவங்க இருந்தா அப்படி பண்ணாத, அந்த மாதிரி விடாத அப்படின்னுவாங்க. ஏன்னா அது பார்க்கும்போது நம்ம ஏதாவது ஒரு மன உளைச்சல்ல இருக்கிறோம், மன கஷ்டத்துல இருக்கோம், ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல இருந்தோம் அப்படின்னா அந்த கயிறை பார்க்கும்போது நம்மளையும் அறியாமல் நான் தூக்கு மாட்டி சாகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். இது நம்ம பெரியவங்க சொல்றது. இப்ப சைக்காலஜி படி இது உண்மைன்னு நிரூபிச்சிருக்காங்க. ஆஸ் பர் ஹியூமன் சைக்காலஜி இப்படிதான் ரியாக்ட் ஆகுமே. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு இடத்துல உங்க வீட்டுல தொடர்ந்து அழுதுட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த வீட்டோட பாதிப்பு வந்து மிகப்பெரிய அளவு இருக்கும். ஏன்னா ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்தை மிகப்பெரிய அளவு முன்னேற்றக்கூடிய ஒருத்தங்களா இருப்பாங்க. அவங்க வீட்டுல அழுகும்போது அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றம் மிகப்பெரிய அளவு தடைப்பட ஆரம்பிக்கும். இந்த அழுகக்கூடிய சத்தம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு நெகட்டிவா வரும். ஒரு பெண் சிந்தக்கூடிய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுமே அந்த குடும்பத்தோட முன்னேற்றத்தை முழுமையா தடை பண்ணும். அதனாலதான் குடும்ப பொண்ணு அழுக விடாத, அழுக விடாத அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதே போல எப்ப பாரு வந்து எதை கேட்டாலும் இல்ல, முடிஞ்சிருச்சு, தீந்துருச்சு இப்படின்னு ஒருத்தர் நெகட்டிவா சொல்லிட்டே இருந்தாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம், ஒரு நிலைக்கு அப்புறம் அவங்க குடும்பத்துல எந்த நிலை வந்து நிக்கும்னு கேட்டீங்கன்னா, எது கேட்டாலும் இல்ல, கிடைக்கல, நடக்கலங்கிற வார்த்தையே அவங்க அதிகமா பிரயோகம் பண்ண ஆரம்பிப்பாங்க. எப்பப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஆப்போசிட் நெகட்டிவான வார்த்தைகள் பேச ஆரம்பிச்சுட்டே இருக்கிறோமோ அப்ப நம்ம குடும்பத்துல எல்லாமே நெகட்டிவா நடக்க ஆரம்பிக்கும். இப்படி உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான நெகட்டிவ் வந்துருச்சுங்க, நான் என்னங்க பண்றது, நாங்க செய்யக்கூடிய சில தப்புகள், நான் வீட்டுக்குள்ள வந்தோடனே எனக்கு வீட்டுல வந்து ஏன்டா வந்தங்கிற மாதிரி தோணுது, வீட்டுக்குள்ள இருந்தா எப்ப பாரு சண்டை வந்துட்டே இருக்கு, ரத்த காயப்பட்டுட்டே இருக்கு, இப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா அந்த வீடு முழுமையா நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த நெகட்டிவ் ஃபுல்லா வெளியேத்தாம அந்த வீட்டுல இருக்காதீங்க. அது எப்படி வெளியேத்துறது அதையும் சொல்றேன். முதல்ல உங்க வீட்டை வந்து கிளென்சிங் பண்ணுவோம். கிளென்சிங்கிறது என்ன? வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் சக்தியை வெளியேற்றணும். முதல்ல வீட்டை நல்லா தொடங்க. வீட்டை வந்து நீங்க ஒரு பக்கெட் தண்ணியில கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வீட்டை நல்லா தொடச்சிட்டு ஒவ்வொரு மூலையிலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து வச்சிருங்க. உங்க வீட்டு பாத்ரூம் முதல் கொண்டு கல்லுப்பு வச்ச பிறகு நாட்டு மருந்து கடையில போய் குங்குளியம் கேளுங்க, கொடுப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நவசாரம்னு கேளுங்க, அதையும் கொடுப்பாங்க. அடுத்தது வெள்ளருக்கன் பூ, அதுவும் கொடுப்பாங்க. ஜீவத்தாறு கிடைச்சா அதை வாங்க, கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம், கிடைத்தால் அதையும் வாங்கிட்டு வந்துக்கோங்க. கொஞ்சம் வேப்ப இலை, அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாம்பிராணி கட்டி, இது எல்லாமே நல்லா பவுடரா அரைச்சு இதை வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு இடம் விடாமல் நல்லா புகை போட்டு விடுங்க. இந்த புகை படக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கசப்பு தன்மை பயங்கரமா இருக்கும். இது பட்டுச்சுன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவான எந்த எனர்ஜியும் இருக்காது. அதே நேரத்துல பாசிட்டிவான எனர்ஜியும் இல்லாமல் போயிடும். சில ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கண் திருஷ்டி இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குன்னா உங்க ஆபீஸ்ல இந்த மாதிரி பண்ணுங்க. இப்படி பண்ணீங்கன்னா அந்த இடம் முழுமையா நியூட்ரலான ஃபீல் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்க உங்க குலதெய்வத்தை வீட்டுக்கு கொண்டு வர்றது, உங்க இஷ்ட தெய்வத்தை வீட்டுக்கு கொண்டு வர பூஜைகள் நீங்க பண்ணீங்கன்னா போதுமானதா இருக்கும். இது ஒண்ணு பண்ணிட்டு வாங்க.
தொடர்ந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் இந்த மாதிரி சாம்பிராணி புகை போட்டு பாருங்க. நீங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே வந்தோன்னே நியூட்ரலாக ஃபீல் ஆகும், வீட்டுக்குள்ளே வந்தோன்னே நியூட்ரலாக ஃபீல் ஆகும். நீங்கள் வெளியே போயிட்டு எப்பவுமே வீட்டுக்கு வந்தால் ஒரு நெகட்டிவான தாட் உங்களுக்கு வருதுன்னா, இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி நீங்கள் இந்த கல் உப்பு போட்டு தொடச்சிட்டு இந்த சாம்பிராணி புகை ஒரு மூணு நாள் போட்ட பிறகு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பாருங்களேன், வீட்டுக்குள்ளே வந்து எந்த சிந்தனையும் இல்லாமல் தெளிவற்ற ஒரு அமைதியான மனநிலையில் இருப்பீங்க. அதன் பிறகு உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை வீட்டுக்கு வர வைத்து வீட்டில் மங்களகரமான ஒலிகள் ஒலிக்கணும். மங்களகரமான ஒலிகள் ஒன்றும் இல்லை, நல்லா கத்தி கத்தி பேசுகிற முதல்ல ஸ்டாப் பண்ணிட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைல்டான ஒரு மியூசிக்ஸ் ப்ளே பண்ண விடுங்க. வெங்கடேஷ் சுப்ரபாதம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாமி படங்கள், இந்த மாதிரி பாடல்கள்லாம் நீங்கள் பாடல் விடும்போது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கர்நாடிக் மியூசிக் எது ப்ளே பண்ணாலுமே நல்லது தான், அது மங்களகரமான ஒலி தான். சாமி பாட்டு தான் ப்ளே பண்ணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கர்நாடிக் மியூசிக் வீட்டில் சும்மா ஒரு ஒரு பேஸ் மாதிரி அதை வாடி கொஞ்சம் பாட்டுவாங்க. காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக நம்ம வீட்டில் அதை கேட்குற மாதிரி போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா வீட்டில் மிகப்பெரிய அளவு மாற்றங்களை தெரியும். நான் சொன்னதை ஒரு இருபத்தி ஒரு நாள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முன்னேற்றத்தை நீங்கள் உங்கள் அனுபவத்திலே உணர்வீங்க. நன்றி, வணக்கம்.